தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அக்னி நட்சத்திரம் என்ற கத்திரி வெயில் நேற்று துவங்கியது. வட மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசும். அதிகபட்ச வெப்பநிலை 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். அதே நேரம் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யலாம் என சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது. நேற்று அதிகபட்சமாக ஈரோட்டில் 43.4 டிகிரி செல்சியஸ், அதாவது 110.12 டிகிரி வெயில் வாட்டியது. அடுத்த 2 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக குறையும். சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 39 டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும். நாளை மறுதினம் செவ்வாயன்று தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரியில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் வானிலை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.